Suma's Kaimanamல இன்னைக்கு பல வகையான சிறுதானியங்கள் சேர்த்து செஞ்ச மாவு வச்சு களி, அதுக்கப்புறம் இந்த களியை வச்சு கூழ் எப்படி கரைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா இந்த சம்மருக்கு ரொம்ப ஹெல்த்தியானதாக, உடல் சூட்டை தணிக்கக்கூடியதாக ரொம்பவுமே நல்லாயிருக்கும். இந்த களியை நம்ம வந்துட்டு எல்லாருமே சாப்பிட்லாம். வாரத்தில் 3 நாள் கூட நம்ம ரெடி பண்ணிட்டு சாப்பிட்லாம். அதுவுமே சர்க்கரை வியாதி இருக்கிறவங்க பார்த்திங்க அப்படின்னா இந்த களியை வாரத்தில் 5 நாள் கூட சாப்பிட்லாம். ரொம்பவுமே ஹெல்த்தியானதாக இருக்கும். நம்ம டெய்லி ஒரு சிறுதானியம் சாப்பிட்ணும்னு நம்ம நினைப்போம், ஆனால் வந்துட்டு ட்ரை பண்ண மாட்டோம். இந்த மாதிரி ஒரு மாவு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம விருப்பம் போல் களி, அதுக்கப்புறம் கூழ், இன்னும் பார்த்திங்க அப்படின்னா இடியாப்பம், அடை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொழுக்கட்டை, எந்த மாதிரி வேணாலும் இந்த மாவு வச்சு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இது செய்யறதுக்குரிய மாவு இன்றைக்கி நம்ம எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாவு வச்சு தான் இன்றைக்கி நம்ம களியும் கூழும் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இதில் பல வகையான சிறுதானியங்கள் சேர்த்து அரைச்சிருக்கோம். இந்த மாதிரி ஒரு மாவை நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா 6 மாதத்துக்கு கூட வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாவை ரெடி பண்ணுறதுக்காக முதல்ல நம்ம எல்லாத்துலேயுமே 1/4 கிலோ அளவுக்கு எடுத்திருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா தெனை, சாமை, வரகு, குதிரைவாளி, இது கூடவே நாட்டுக்கம்பு, கேழ்வரகு, இது கூட பார்த்திங்கன்னா கருப்பு கவுனி, இது கூட சிகப்பு சோளம், இந்த மாதிரி நம்ம எடுத்திருக்கோம். இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா எங்கிட்ட என்னென்ன இருக்கோ இது எல்லாமே நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்துட்டு கருப்பு கவுனிக்கு பதிலாக மாப்பிள்ளை சம்பா, பூங்கார் ரைஸ், இல்லை மட்டை ரைஸ் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா கோதுமை, நீங்கள் என்ன விருப்பமோ அது வந்துட்டு கூடுதலாக குறைச்சலாம், எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். இதில் வந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா 8 வகையான சிறுதானியம் நான் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையுமே ஒரு பவுலில் சேர்த்துட்டு இதை நல்லா கொஞ்சம் கழிஞ்சு எடுத்துக்கலாம். இது எல்லாமே சேர்ந்து நான் 2 கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். என்னோட தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் கூடுதலாக கூட நீங்கள் எல்லாத்துலேயுமே குவான்டிட்டி அதிகப்படுத்திட்டு இந்த மாதிரி சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுட்டிங்க அப்படின்னா 6 மாதம் வரலும் கூட நம்ம வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம விருப்பம் போல் என்ன வேணாலும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இதில் வந்துட்டு களி கூழ் மட்டும் இல்லாமல் நம்ம விருப்பம் போல் நிறைய ஐட்டம்ஸ் வந்துட்டு இதில் நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப ஹெல்த்தியானதாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஒரு பெரிய பவுலில் சேர்த்துட்டு நல்லா தண்ணி விட்டு 3லேருந்து 4 தடவை நல்லா களைஞ்சி எடுத்துக்கலாம். இதில் ஏதாவது கல் மண் இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அரிச்சு கூட எடுத்துக்கலாம். இதில் நல்லாவே அழுக்கு இருக்கும், அதனால் ஒரு 3லேருந்து 4 தடவை நல்லா களைஞ்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம இந்த மாதிரி சம்மர் சீசன்லாம் இந்த மாதிரி மாவை நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா 6 மாதம் வரலும் கூட இது வந்துட்டு கெட்டு போகாமல் பூச்சி புல்லெல்லாம் வைக்காமல் ரொம்பவுமே நல்லாயிருக்கும். இதை 3லேருந்து 4 தடவை நல்லா கழிஞ்சு எடுத்துகிட்டு தண்ணியை சுத்தமாக வடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், 4 தடவை போல் நல்லா கழிஞ்சு எடுத்தாச்சு. இது தண்ணி சுத்தமாக வடித்து எடுத்தாச்சு. இதை 2 நாள் போல் நல்லா துணியில் போட்டு நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு நல்லா காய வச்சுட்டு அரைச்சி எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு பார்த்திங்கன்னா நல்லா லைஃப் கிடைக்கும் அந்த மாவுக்கு.
பாருங்கள், 2 நாள் போல் நல்லா காய வச்சு எடுத்தாச்சு. இதை வந்துட்டு நீங்கள் வீட்லேயும் கூட அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் குவான்டிட்டி கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா இன்றைக்கி நான் வந்துட்டு 2 கிலோ மாதிரி எடுத்துருக்கனால மெஷினில் கொடுத்து நல்லா ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் ஃபைன் பவுடராக இருந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்துட்டு ரொம்பவுமே நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், இந்த மாவு வச்சுட்டு தான் களி எப்படி செய்கிறதுன்னு இன்றைக்கி காட்ட போகிறேன். இந்த மாவுலேருந்து இன்றைக்கி நான் இந்த டம்ளரில் 2 டம்ளர் அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். நீங்கள் உங்கள் கப்பில் நீங்கள் வந்துட்டு எதில் வேணாலும் அளந்து எடுத்துக்கலாம், உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி. இப்போ ஒரு பவுலில் நம்ம அளந்த மாவை 2 கப் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இதில் வந்துட்டு தண்ணி வந்துட்டு 1 கப் அளவுக்கு நமக்கு இன்றைக்கி களி செய்கிறதுக்கு 2.5 கப் அளவுக்கு தேவைப்படும். இன்றைக்கி நம்ம 2 கப் அளவுக்கு மாவு எடுத்திருக்கோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல 2.5 கப் அளவுக்கு இந்த கப்பில் நம்ம சேர்த்துக்கலாம். 2.5 கப் அளவுக்கு சேர்த்துட்டு இந்த மாவை கட்டி எதுவும் இல்லாமல் நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம கரைச்சி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா களி செய்கிறது பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நமக்கு வந்துட்டு கட்டி எதுவும் இல்லாமல் நமக்கு கொஞ்சம் கிளறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி கட்டி எதுவும் இல்லாமல் கரைச்சிட்டு இந்த மாவு அப்படியே இருக்கட்டும். இன்றைக்கி நம்ம களியை பார்த்திங்கன்னா குக்கரில் தான் செய்ய போகிறோம். குக்கர் ஒன்று வச்சுட்டு இதில் 2.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். மொத்தமாக பார்த்திங்கன்னா 2 கப் அளவுக்கு மாவு எடுத்திருக்கோம். மொத்தமாக நமக்கு வந்துட்டு 5 கப் அளவுக்கு தண்ணி தேவைப்படும். மாவை கரைக்கிறதுக்கு 2.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டோம். மீதம் இருக்கிற 2.5 கப் அளவுக்கு தண்ணியை குக்கரில் சேர்த்துட்டு இது கொஞ்சம் கொதி வரட்டும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நம்ம கரைச்சி வச்சிருக்கிற மாவை இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா கொதி வந்த வாட்டி கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மாவை சேர்த்துட்டு கொஞ்சம் கை விடாமல் கிளறி கொடுத்துட்டே இருக்கலாம். நமக்கு கொஞ்சம் ஃப்ளேம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா டக்குன்னு கட்டிப்படும். அதனால கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு மாவை சேர்த்துட்டே கிளறி கொடுத்துட்டே இருக்கலாம். நமக்கு தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு அப்படின்னா டக்குன்னு மாவு வெந்துடும். அதனால கொஞ்சம் நல்லா கொதி வந்த வாட்டி லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி மாவு எல்லாத்தையும் சேர்த்துட்டு கைவிடாமல் கிளறி கொடுத்துட்டே இருக்கலாம். நம்ம மாவு எல்லாத்தையுமே சேர்த்துட்டு கிளறி கொடுக்குறப்ப கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ஃப்ளேமை 2 நிமிஷம் அப்படியே கைவிடாமல் கிளறி கொடுத்துட்டே இருக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2-2 நிமிஷத்துக்கு ஒருக்கா கூட கிளறி கொடுத்துக்கலாம். முதல்ல இனிஷியலாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கிளறி கொடுத்துட்டே இருக்கணும். மாவு நல்லா திக்காகிற வரையிலும். நமக்கு மொத்தமாகவே மாவு வேகிறதுக்கு 7லேருந்து 10 நிமிஷம் எடுக்கும். கொஞ்சம் கட்டி எது இல்லாமல் கொஞ்சம் நல்லா திக்கான வாட்டி கொஞ்சம் நம்ம வந்துட்டு கைவிட்டு கைவிட்டு கூட கிளறிக்கலாம். அங்கங்கே கட்டி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி உடச்சி விட்டு உடச்சி விட்டு நம்ம கிளறி கொடுத்துக்கலாம். நல்லா 5 நிமிஷம் இந்த மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கைவிடாமல் கிளறி கொடுக்கும்போதே நமக்கு பார்த்திங்கன்னா களி நல்லா திக்காயிட்டு வேக ஆரம்பிச்சிரும். நமக்கு கொஞ்சம் கை வலிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி நல்லா திக்கான வாட்டி கட்டி எதுவும் இல்லைன்னு பார்த்துட்டு நம்ம வந்துட்டு கொஞ்சம் எடை விட்டு எடை விட்டு கூட கிளறி கொடுத்துக்கலாம். கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. அப்படி பார்த்திங்கன்னா ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒருக்கா கிளறி கொடுத்து கிளறி கொடுத்து நம்ம வந்துட்டு அதுக்கப்புறமா இதை வந்துட்டு மூடி போட்டுடலாம்.
நம்ம ஏற்கனவே தண்ணியை கொதி விட்டுட்டு அதுக்கப்புறமா மாவு கரைச்சி சேர்த்துருக்கனால நமக்கு பெருசாலாம் கட்டி எதுவும் விழாது. கொஞ்சம் கிளறதுக்கு ஈஸியாக தான் இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் மரத்துடுப்பு மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நமக்கு கொஞ்சம் சூடேறாமல் கிளறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா களி வெந்துருச்சு. ஒரு தண்ணியை தொட்டுட்டு இந்த களி எல்லாத்தையுமே இந்த மாதிரி வலிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அப்படியே பொடிட்டுன்ட்டு எடுத்து ஓரமாக வச்சிடலாம். நமக்கு களியை பார்த்தீங்க அப்படின்னா ஈரக்கையில் தொட்டு பார்க்கும்போது கையில் ஒட்டாமல் வரணும். அந்த மாதிரி ஒட்டாமல் வந்துச்சு அப்படின்னா களி நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். பாருங்க, இந்த மாதிரி நமக்கு ஒட்டாமல் வந்துச்சு அப்படின்னாலே போதும். நீங்கள் டவுட் எதுவுமே பட தேவையில்லை. ஒரு 7லேருந்து 10 நிமிஷம் அப்படியே வெந்துச்சு அப்படின்னா நல்லா இந்த மாதிரி நல்லா சுற்றி ஓரமெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுட்டு லைட்டாக மேலே தண்ணி தெளித்து விட்டுருங்க. அந்த மாதிரி தண்ணி தெளித்து விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு மேலே இருக்கிற மாவு ஆடை கட்டாமல் காஞ்சி வராமல் இருக்கும். அப்படியே மூடி போட்டுட்டு லோ ஃப்ளேமில் 2லேருந்து 3 நிமிஷம், ரொம்ப நேரம் வச்சிட வேணாம், நமக்கு அடி பிடிச்சிரும். 2லேருந்து 3 நிமிஷம் அப்படியே அந்த ஹீட்லேயே இருக்கட்டும். அதுக்கப்புறமா எடுத்து ஓரமாக வச்சிடலாம். பாருங்க, 2லேருந்து 3 நிமிஷம் ஆயிடுச்சு. அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு விசில் எல்லாமே எதுவுமே விடல. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அந்த ஸ்டீம்லேயே வச்சாச்சு. இது அப்படியே ஓரமாக இருக்கட்டும். ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். பாருங்க, களி நமக்கு ரெடி ஆயிருச்சு. நமக்கு முதல்ல கிளறப்ப பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போ பாருங்க, கரெக்டான திக்னஸ்க்கு வந்துருச்சு. இந்த களியை நம்ம உருட்டணும்னு அவசியமே இல்லை. நம்ம விருப்பம் போல கரண்டியில் எடுத்துட்டு அப்படியே சாப்பிட்டுக்கலாம். இந்த களி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவுமே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அப்படியே வாயில் போட்டாலே அப்படியே வலிக்கிட்டு போகலையா அந்த மாதிரி இருக்கும் நமக்கு. அதுவும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த மீன் குழம்பு தான் ரெடி பண்ணியிருக்கேன். இந்த களிக்கு நீங்கள் உங்கள் விருப்பம் போல் எந்த குழம்பு வேணாலும் ரெடி பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் களியை ரெடி பண்ணிவிட்டு அப்படியே தண்ணியில் போட்டு வச்சு நல்லா பார்த்தீங்கன்னா கரைச்சி கூட நீங்கள் குடிச்சிக்கலாம். அது வந்து உங்கள் விருப்பம் தான். நான் இன்றைக்கி வந்துட்டு பார்த்தீங்கன்னா களியை இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு மீதம் இருக்கிறத பார்த்தீங்கன்னா நல்லா ஆற விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு மண் சட்டியில் போட்டு வைக்க போகிறேன். கொஞ்சம் சூடாக இருக்கிற மாதிரி வேணாம், நம்ம வந்துட்டு கொஞ்சம் நல்லா ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா மண் சட்டியில் போட்டு நமக்கு பார்த்திங்கன்னா ஓவர் நைட் அப்படிலாம் வச்சுட்டு அடுத்த நாள் நமக்கு தேவைங்கிறப்ப நம்ம எடுத்து கரைச்சிக்கலாம். ரொம்ப அதிகமாக களி இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா பாதியை வந்துட்டு இந்த மாதிரி புளிக்க விட்டுட்டு மீத பாதியை பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் கூட வச்சுட்டு அடுத்த நாள் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும் நைட்டு ஃபுல்லாக. அதுக்கப்புறமா அடுத்த நாள் எடுத்துட்டு நம்ம கரைச்சிக்கலாம். இதில் ஒரு பாதியை நான் எடுத்து வச்சுட்டு எனக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி ஒரு பாதியை மட்டும் நான் கரைச்சிக்க போகிறேன். இதை வந்துட்டு வெளியில் வச்சு எப்போ தேவையோ அப்போ கரைச்சிக்கலாம். இல்லை அப்படின்னா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிவிட்டு அடுத்த நாள் கூட நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த தண்ணியை பார்த்திங்கன்னா காலையில் நம்ம வெறும் வயிற்றுல நீராகாரம் மாதிரி குடித்தோம் அப்படின்னா அவ்வளோ வயிற்றுக்கு நல்லது. நம்ம முதல்ல தண்ணியை வடித்து வெறுமனே குடிச்சிட்டு கூட திரும்ப கூட நம்ம தண்ணியை ஊற்றி வச்சுக்கலாம்.
இப்போது இதில் இருக்கிற தண்ணியை நான் கொஞ்சம் வடித்து எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறமா கரைச்சிக்கலாம். இந்த தண்ணியை மேலாப்பில் கொஞ்சம் ஒரு பாத்திரத்தில் வடித்து வச்சுட்டு அப்படியே ஓரமாக வச்சிடலாம். இது அப்படியே இருக்கட்டும். களியை முதல்ல கரைச்சிட்டு அதுக்கப்புறமா தேவைக்கு தகுந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது நல்லா கை விட்டு நல்லா கட்டி எதுவும் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம எப்பவுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் அளவு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரிட்ஜில் ஒரு பாதியை வச்சிடலாம். நம்ம ஒரு பாதியை வந்துட்டு இந்த மாதிரி புளிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா கரைச்சிட்டு குடிச்சிட்டு அடுத்த நாளுக்கு திரும்ப அந்த சட்டிலேயே மாற்றி வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு அடுத்த நாளுக்கு ரெடி ஆகிடும். பாருங்கள், கட்டி எது இல்லாமல் கரைச்சாச்சு. நம்ம வடித்து வச்ச புழு தண்ணியை தேவைக்கு தகுந்த மாதிரி சேர்த்துட்டு இது கூடவே நீங்கள் கெட்டி தயிர் இல்லை வந்துட்டு மோர் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் வந்துட்டு மோர் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துட்டு இது முக்கியமாக பார்த்தீங்கன்னா இதில் நறுக்குன சின்ன வெங்காயம், நறுக்குன வெள்ளரிக்காய், அது கூடவே ஒரு பச்சை மிளகாய் நறுக்கிட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் நறுக்கி இது கூட சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி சின்ன வெங்காயம் வெள்ளரிக்காய் சேர்த்துறதுனால பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே நல்லாயிருக்கும். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த களி பார்த்திங்கன்னா குடிக்கிறதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா வகையான சிறுதானியம் இதில் இருக்கிறதுனால ரொம்பவுமே பார்த்திங்கன்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இந்த சம்மருக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவுமே குளிர்ச்சி தரக்கூடியதாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரியான களி இல்லை கூழ் எப்படி வேணாலும் ரெடி பண்ணிக்கலாம். நீங்கள் வந்துட்டு களியாக செய்யலை, இல்லை எனக்கு கூலாக தான் வேணும் அப்படின்னா நீங்கள் தண்ணியாட்ட கரைச்சிட்டு கூழ் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மோரோ தயிரோ விட்டு கூட இந்த மாதிரி நீங்கள் கரைச்சிக்கலாம், உங்கள் விருப்பம் போல். அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி கூழை ரெடி பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி மாங்காய் இல்லை ஊறுகாய் நம்ம வீட்டில் என்ன வெஜிடபிள் செய்கிறோமோ அதை வச்சுக்கிட்டு ஒரு 2 டம்ளர் கூழ் குடித்தாலே போதும். நல்லா திருப்தியாக வயிறு நிறைஞ்சிரும். நல்லா உடல் சூட்டை தணிக்கும், நம்மளை ஆரோக்கியமாக வச்சுக்கும் உதவும்.